Welcome to Prabha's kitchen and SM studio. இப்போ நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சரவண பவன் ஸ்டைலில் White Kurma, வெள்ளை குருமா எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் பற்றி பார்க்கலாம். இப்போ வந்து நமக்கு எல்லாருக்குமே ஞாபகம் வருது, சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், இது வந்து இடியாப்பத்துக்கு தொட்டுக்கலாம், இல்லை பூரிக்கு தொட்டுக்கலாம், ஆப்பத்துக்கு தொட்டுக்கலாம். இது மாதிரி இந்த வெள்ளை குருமா வந்து எதுக்கு வேணாலும் தொட்டுக்கலாம். சரவண பவன் ஸ்டைலில் எப்படி பண்ணலாங்கிறத பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட் வந்து POTATO 1 cup, CARROT 1 cup, எல்லாம் நைஸாக திருவி இருக்கணும். குட்டி குட்டி பீஸாக, ஸ்மால் பீசஸாக கட் பண்ணிக்கணும். சவ் சவ் 1 கப், எல்லாமே சின்ன சின்ன பீஸாக சேம் சைஸில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 1 கப் அது மாதிரி ஆனியன், பொடியாக நறுக்கின ஆனியன் 1 கப்பு. அதுக்கப்புறம் தேங்காய் 2 பல், ஏலக்காய் கிராம்பு 2 2 கப் பல், மிளகா 2 இல்லைனா 3, அவாவா உரப்புக்கு தகுந்த மாதிரி. அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 டேபிள் ஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டேபிள் ஸ்பூன், கறி லீவ்ஸ், முந்திரி பருப்பு 8லேருந்து 12, 1 கப்பு தயிர். இதுதான் இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ். இதில் வந்து தேங்காய், பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருஞ்சீரகம், முந்திரி பருப்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் இது சேர்த்து போட்டு இதை இப்போ மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இதை அரைச்சி வச்சிருந்த விழுது வந்து இதை மாதிரி இருக்கும். இப்போ வந்து அந்த எல்லா காய் கட் பண்ணின காய் எல்லாத்தையும் சேர்த்து போட்டு குக்கரில் வச்சு 1 ஸ்பூன் அதுக்கு தேவையான உப்பு போட்டு ஒரு அரை டம்ளர்லேருந்து 1 டம்ளர் வரைக்கும் தண்ணி ஊற்றி அதை குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டுக்கணும். 3 விசில் விட்டு அப்போ வந்து நல்லா ரொம்ப குழையவும் குழையாது, வேகாமையும் இருக்காது. 3 விசில் விட்டு சின்ன குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கணும். இதே சைட் பை சைடு அந்த சைடில் இலுப்பச்சட்டியில் எண்ணெயை விட்டு ஹீட் பண்ணிவிட்டு அதில் வந்து பெருஞ்சீரகம் வந்து அரைக்கிறதுக்கும் வேணும், இதில் தாளிக்கிறதுக்கும் வேணும். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் தாளிச்சுண்டு வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கணும். வெங்காயம் வந்து நல்லா ரொம்ப ப்ரௌன் ஆகக்கூடாது, வெந்திருக்கணும். அதை மாதிரி வெந்ததுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுதை வந்து அதில் போட்டு கொதிக்க விடணும். இஞ்சி பூண்டு பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கொதிக்க விடணும்.
இதில் வந்து நான் தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லாட்டினா தேங்காய் பால் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். தேங்காய் பால் முந்திரி பருப்பு அரைச்சி விடும்போது இன்னும் கொஞ்சம் நல்ல ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். இதை மாதிரி சைமல்டேனியஸாக சைடில் இன்னொரு குக்கரில் வேக வச்ச காயெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கலாம். அது வேக வச்சு எடுத்துகிட்டு இருக்கும்போதே இந்த பக்கம் வந்து Kurma பேஸ் ரெடி பண்ணிட்டோன்னா இப்போ இது வெந்தாச்சு. இப்போ இதை எடுத்து அது வெந்ததில் அதில் கொட்டி கலர போகிறோம். கலரி நல்லா வந்து இதுவும் அதுவும் மிங்கிள் ஆகணும். மிங்கிள் ஆகிற அளவுக்கு கொதிக்க விடணும். ஒரு 5 மினிட்ஸ் கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் தயிர் இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம அது வெந்திருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு சரியாக இருந்தால் பார்த்துக்கலாம். வேணும்னா நம்ம உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பச்சை மிளகாய் மட்டும்தான். இப்போ லாஸ்ட்டு ஸ்டேஜில் இறக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் முன்னால் இந்த தயிர் வேணும்னா, புளிப்பு வேணும் அப்படிங்கிறவா ஆட் பண்ணிக்கலாம். தயிர் வந்து மஸ்ட்டு கிடையாது, வேணுங்கிறவா ஆட் பண்ணிக்கலாம். நான் இதில் தயிர் விட்டுருக்கேன். லைட்டு ஒரு லேஸ் ஒரு புளிப்பு வேணுங்கிறவா அதை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொதிக்க வேண்டாம், ஆஃப் பண்ணிடணும். இப்போ இந்த Kurma வந்து ரெடி ஆகிடுத்து. இதுக்கு மேலே வந்து கருவேப்பிலையால் அலங்காரம் பண்ணி நம்ம இதை வந்து இடியாப்பத்துக்கு, ஆப்பம், சப்பாத்தி, பூரி எதுக்கு வேணாலும் தொட்டுண்டாலும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். இடியாப்பத்துக்கு பண்ணும்போது இதை இன்னும் கொஞ்சம் லிக்விடாக ஆக்கி இது பண்ணலனாக்கா Kurma வந்து நல்லா ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். இது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல டிஷ்ஷோடு நான் வந்து உங்களை சந்திக்கிறேன்.